ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை பூவை வச்சு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக நான் பெட்டு கட்டியே சொல்கிறேங்க, இந்த மாதிரி ஒரு ரெசிபியை யாருமே ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டேங்க. முருங்கை பூவில் முருங்கை இலையில எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குதோ அதுக்கு மேலேயே வந்து நம்மளுக்கு முருங்கை பூலையும் இருக்குதுங்க. இந்த டிஷ் வந்து மார்னிங் டைம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்குங்க. இந்த கிட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சென்டரில் ஏதாவது ஃபில்லிங் வச்சு கொடுங்க. அந்த முருங்கை பூவெல்லாம் அவங்க தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்து பாருங்க, அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்காக நல்ல ஒரு டைஜஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த டிஷ் இருக்குங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ். இது வந்து கண்ணு ப்ராப்ளம் இருக்கிறவங்களா, அதாவது கண்ணு நரம்பு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இந்த டிஷ் அந்த முருங்கைப்பூவை வந்து நிறைய சேர்த்தலாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்தலாம். நான் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சேர்த்தி பாருங்க. நிறைய ஒன்றா பொரியல் அந்த மாதிரி வேற ஏதாவது குழம்புல தான் போடுவோம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அதுக்காக கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் அந்த காரத்துக்காக மிக்சியில் வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. கட் பண்ணுறதை விட நாம் கொஞ்சம் அந்த கொர கொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு கிளறப்ப ஈஸியாக இருக்கும், ஒன்றுமே வாயில் தட்டுப்படாது. அதுக்காக தான் நான் மிக்சியில் அரைக்கிறேன். கட் பண்ணி போட்டால் எல்லாம் தூக்கி போடுவாங்க கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சும்மா தண்ணி விடாமல் ஒரு பல்ஸ் மோடு போட்டு நீங்கள் சுற்றிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அந்த முருங்கை பூவையும் நான் கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு ஃபஸ்ட்டு அந்த கருவேப்பிலை பச்சை மிளகாய் அதுக்கப்புறமா இந்த முருங்கைப்பூ கட் பண்ணது ஒன்றா போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு கப்பில் தனியாக வச்சுக்கலாங்க. இது அந்த பச்சை வாசனை அந்த பச்சை வாடை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணுறேங்க. ஏன்னா முருங்கைப்பூ ஒரு மாதிரி பச்சையாக வாசம் வரும். இப்போ இந்த மாதிரி ஆயிலில் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு இப்போ அதே கடாயை கழுவ வேண்டாம். அதில் நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி விடுறேங்க. இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுலேயே நான் அரிசி மாவை வந்து சேர்த்துறேன். இப்போ தேங்காய் வந்து கொஞ்சமாக துருவன தேங்காய் சேர்த்திட்டு இப்போ நாம் ஃப்ரை பண்ணி வச்ச அந்த முருங்கைப்பூ கருவேப்பிலை பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி அதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம கையில் என்ன ஷேப் வந்து பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பிடிக்க முடியும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்டோம்னா அது செட் ஆகிக்கும். நம்ம என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நாம் வந்து பிடிச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வேற ஒரு தட்டில் வந்து கொட்டிடுறேன். அப்போ தான் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வரும். இப்போ இட்லி குக்கரு ஸ்டீம் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன ஷேப் வேணுமோ, நான் வந்து இன்னைக்கு கப் மோடு வந்து செய்கிறேங்க. மோல்டு வந்து இருந்தால் அதில் போட்டு கூட செஞ்சுக்கலாம். நான் இன்னைக்கு கையிலே தான் கப் ஷேப் செய்கிறேன். இந்த கப் மாதிரி செஞ்சு நீங்கள் ஃபில்லிங் உள்ளே வச்சு கொடுங்க.
அவங்க வந்து ரொம்ப கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க கிட்ஸ் எல்லாம் இருந்தால். அந்த அளவுக்கு இது ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. பாருங்கள், இந்த மாதிரி கப் மாதிரி செஞ்சு எல்லாமே ஸ்டீமில் வந்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சுட்டேன். இப்போ இட்லி தட்டை நல்லா அந்த ஃபஸ்ட்டு அந்த தண்ணி நல்லா கொதிச்சிடணுங்க. அந்த டைமில் நம்ம வச்சா சீக்கிரமாயிரும். இப்போ இதை வந்து கமுத்தி வச்சுக்கலாங்க. நல்லா கப் மாதிரி பண்ணி கமுத்தி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு வெந்ததுன்னா போதுங்க, நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே இன்னொரு ஃபில்லிங்க்காக ஒரு மசாலாக்காக கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. துருவன தேங்காய், அதுக்கப்புறமா முருங்கைப்பூ, காரத்துக்கு காஞ்ச மிளகா, புளி, அதுக்கப்புறமா கருப்பு எள்ளு. இப்போ இதை போட்டு நல்லா கிளறிட்டு மிக்சி ஜாரில் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுதான் சென்டரில் வைக்கக்கூடிய ஃபில்லிங். இதுலேயும் முருங்கைப்பூ இருக்குது. எதுவுமே தூக்கி போட மாட்டாங்க. அதனால தான் நம்ம வறுத்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறது. எதுவுமே முருங்கைப்பூனே நம்மளுக்கு தெரியாதுங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து தண்ணி விடக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் கொஞ்சம் தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து அரைப்பட்டிருந்தா போதும். இப்போ அதே கடாயில் ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு இதை போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஃபில்லிங் ரெடி ஆயிருச்சு. அந்த பச்சை வாசனையெல்லாம் நம்மளுக்கு இருக்காது. இப்போ பாருங்கள், நான் இட்லி தட்டை மேலே இருந்து மூடி இப்போ நீக்கிட்டேங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இது முருங்கைப்பூவில் செஞ்சதுன்னு யார் சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அருமையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக.